நல்ல தண்ணீர் வசதியோட பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே ஒரு நாலரை ஏக்கர் தென்னந்தோப்பு அருமையான காய்ப்பில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு எதாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த தோட்டத்தினோட எக்ஸாக்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய நாட்டு தென்னை மரங்க. நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. உரம் தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான இடைவெளியில் போட்டு பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கனால தோப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. தோப்புக்குள்ளே வந்து தடம் போட்டு வச்சுருக்காங்க. தேங்காய் எடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே எல்லா இடத்துக்குமே போகிற மாதிரி கிராவல் கொட்டி தடம் நல்லா போட்டு வச்சுருக்காங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸாகவே அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது அடி வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு மோட்டர் ரூம் ஒன்று இருக்குங்க. ஸ்டோர் ரூமாகவும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து டெம்பரவரியாக ஒரு தகர செட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்டோட தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ஒரு போர் கம்ப்ரஸர் மூலமாக ஓடிட்டுருக்குங்க. இன்னொன்று வந்து சப் மோட்டர் மூலமாக ஓடிட்டுருக்குங்க. இதுக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ரெண்டு போருமே பார்த்தீங்கன்னா நல்ல Water Source இருக்கக்கூடிய போருங்க. சப் மோட்டர் மூலமாக ஓடுற போர் மட்டும்தான் ரெகுலராக ஓடிட்டுருக்குதுங்க. தேவைப்பட்டால் மட்டும் கம்ப்ரஸர் போடுவாங்க. தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. உரம் மருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா சரி சரியான இடைவெளியில் கொடுத்து பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. உள்ளே வந்து களைகள் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. இது வந்து கம்ப்ரஸருங்க. கம்ப்ரஸர் கூட மழையில் நனையாத அளவுக்கு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு போருங்க. இதுதான் சப் மோட்டர் மூலமாக ஓடுற போருங்க. இதுதான் ஃபுல்லாகவே இந்த நாலரை ஏக்கரா தோப்பு வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. காய்ப்பு வந்து ரொம்ப நல்ல காய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புகளை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல முறையில் ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்புக்கு தான் அதிகமாக இருக்குங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சரௌண்டிங் ஃபுல்லாக தோப்பு தான் இருக்குங்க. மீதி லேண்டில் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டரும் இதுக்கு இருக்குதுங்க. இது வந்து ஒரு அடிஷ்னல் நம்மளுக்கு வந்து தண்ணி வசதி கிடைக்குதுங்க. போர்லேருந்து வர்ற தண்ணி சப் மோட்டர் மூலமாக ஓடுதுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அதை வந்து ஒரு தொட்டி கட்டி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. தொட்டினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் லிட்டர் இருக்குங்க.
ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு ட்ரிப் இரிகேஷன் மூலமாக எல்லா வகையான மரங்களுக்கெல்லாம் பாய்க்கிறாங்க. உரம் மருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாகவே போடுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. தேவையானதை விட எக்ஸஸ் வாட்டராக தான் இருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதனால் ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பாக நம்ம செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு ஃபுல்லாக கேட் வச்சுருக்காங்க. உள்ளே வர்ற தடம் பார்த்திங்கன்னா ஜல மூலையில் உள்ளே வருதுங்க. வாஸ்துப்படியும் பக்காவாக அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடு ஃப்யூச்சரில் வந்து தார் ரோடு ஆயிருங்க சீக்கிரம். அந்த மெட்டல் ரோடு ஃபேஸிங்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல பராமரிப்பு பண்ணி வச்சுருக்கிற ஒரு தோப்பு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த தோப்பு வந்து உங்களுக்கான தோப்பு தாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்தளவுக்கு காய் நிறைய பிடிச்சிருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு நல்லா நட்டியிருக்காங்க. நல்ல ஹெல்த்தியான மரங்களாக இருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வளம், மண் வளம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அடிஷ்னலாக பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாங்க. அது போக அடிஷ்னலாக நம்மளுக்கு மந்த்லி இன்கமும் வந்துடுங்க தேங்காய் மூலமாக. ரோடு ஆக்சஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரோடு ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்குது. அது போக பாதுகாப்புக்கு நல்லா ஃபுல்லாக Fencing பண்ணி வச்சுருக்காங்க. காய்களின் எண்ணிக்கையும் பார்த்திங்கன்னா மரத்தில் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குங்க. எல்லா மரமே ஒரே சீராக நல்லா காய்ப்பில் இருக்குங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது மீட்டர் தூரத்துலேயே அந்த பூமி அமைஞ்சிருக்கனால வேலையாட்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த லேண்டில் தண்ணி பாய்க்கிறதுக்கு மற்ற வேலைகளுக்கெல்லாம் ஒருத்தர் பர்மனெண்ட்டாக இருக்காருங்க. நீங்கள் தேவைப்பட்டால் அவரையே கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற Location பார்த்தீங்கன்னா Udumalpet டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. உடுமலை பெதப்பம்பட்டி கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்துமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தால் நம்ம ரீச் ஆயிடலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ப்ராப்பர்ட்டி. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. எல்லா வகையான வசதியுமே பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று தான் இதில் மிஸ்ஸிங்க. அது நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கட்டிக்கலாங்க. மற்றபடி எல்லா வசதியுமே உள்ளே இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாருங்க. மொத்த ஏரியா நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இந்த பட்ஜெட்குள்ளே நீங்கள் ஏதாவது லேண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாங்க. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு தோப்புங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு குறைச்சி பேசிக்கலாங்க. பெரிய அளவில் நெகோசியேஷன் இருக்காதுங்க. பர் ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.